Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான காலிஃபிளவர் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் காலிஃப்ளவரில் ஒரு 2 நிமிஷமாக சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் அந்த மாதிரி கீரி போட்டுக்கலாம். அடுத்ததாக 2 தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் வதக்கி விட்டுறலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவோட நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். அரை கப் அளவுக்கு ப்ரஷ் பட்டாணி சேர்த்துக்கலாம். நீங்கள் காஞ்ச பட்டாணியாக இருந்தால் ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கடைசியாக 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் மிளகுத்தூள் தான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு சுவையான காலிஃபிளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.